Sritharan Sumanthiran, S C C Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Suyirthan, Surekha Saseendran, Thiyagaraja Prakash, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம். இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக மூன்று தடவைகள் இருந்தவர்கள். ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள். அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள். ஒருவர் ஐம்பது வயதானவர், மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் ஐம்பது கூடின வயதுள்ள இளங்கோவன், மற்றவர்கள் எல்லாம் ஐம்பதுக்கு குறைவான வயதுடையவர்கள். இதிலே இரண்டு பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். மிகவும் திறமைசாலியான திறமைசாலிகளான பெண்கள் இருவரும். ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதனை வைக்கக்கூடியதாக இருக்கிறது. Sritharan, Sumanthiran, S C C Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Suyirthan, Surekha Saseendran, Thiyagaraja Prakash, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம். இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக மூன்று தடவைகள் இருந்தவர்கள். ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள். அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள்.
ஒருவர் ஐம்பது வயதானவர், மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் ஐம்பது கூடின வயதுள்ள இளங்கோவன், மற்றவர்கள் எல்லாம் ஐம்பதுக்கு குறைவான வயதுடையவர்கள். இதிலே இரண்டு பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். மிகவும் திறமைசாலியான திறமைசாலிகளான பெண்கள் இருவரும். ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதனை வைக்கக்கூடியதாக இருக்கிறது.